Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் ஆறு பகுதி இரண்டில் இராவண காவியம், செய்யுள் புலவர் குழந்தை, நூல்வெளி. இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ் தொல்காப்பியம் இராவண காவியம். இந்நூல் தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பலிபுரி காண்டம், போர் காண்டம் என ஐந்து காண்டங்களையும் மூவாயிரத்தி நூறு பாடல்களையும் கொண்டது. இந்நூல் புலவர் குழந்தை அவர்களால் இயற்றப்பட்டது. தமிழக காண்டத்தில் உள்ள பாடல்கள் இங்கு இடம்பெற்றுள்ளனர். தந்தை பெரியாரின் வேண்டுகோளின்கிணங்க இருபத்தைந்து நாட்கள் இவர் திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளார். யாப்பதிகாரம், கொடையதிகாரம் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களை படைத்துள்ளார். இராமாயணத்தில் எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட இராவணனை முதன்மை நாயகனாக கொண்டு இயற்றப்பட்டது இராவண காவியம். ஐந்து வகை நிலங்களின் சிறப்பு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெல்லை, பாலை. ஃபஸ்ட்டு வந்து முல்லையை பற்றி சொல்கிறாங்க. சாரி, சொல்லும் பொருளில் ஃபஸ்ட்டு குறிஞ்சி. குறிஞ்சி மைவனம் மலை நல், முருகியம் குறிஞ்சிப்பாறை, பூஞ்சினை பூக்களை உடைய கிளை, சிறை இறகு, சாந்தம் சந்தனம். அடுத்து பாலை. வாய் வெறியி சோர்வால் வாய் குளறுதல், குருளை குட்டி, இணைந்து துன்புறுதல், உயங்குதல், வருதுதல், படிக்கு உற நிலத்தில் விழ, கோடு கொம்பு, நெய்தல் தும்பி ஒருவகை வண்டு, துவரை பவளம், மறை தாமரை மலர். அடுத்து முல்லை நிலம். பூவை நாகனவாய்ப் பறவை, பொலம் அழகு, கடறு காடு, முக்குழல் கொன்றை ஆம்பல் மூங்கில் ஆகியவற்றால் ஆன குழல்கள், போலி தனி தானிய குவியல், உலை ஒரு வகை மான், மருதம் கல் மலை, முருகு தேன் மணம் அழகு, மல்லல் வளம், சேறு வயல், கரிக்குருத்து யானை தந்தம், போர் வைகோர் போர், புரைதப குற்றமின்றி. இந்த நெய்தலை என்ன ரெண்டு இருக்கு. விசும்புனா வானம், மதியம்னா நிலவு. இலக்கணக் குறிப்புகள். பைங்கிளி பண்புத்தொகை, பூவையும் குயில்களும் முதிரையும் சாமையும் வரகும் எண்ணுமைகள். இன்னிளங்குருளை பண்புத்தொகை, அதிர்குரல் வினைத்தொகை, மன்னிய பெயரெச்சம், எடுத்துக்கோடு ஆறாம் வேற்றுமை தொகை, கரை போரு இரண்டாம் வேற்றுமை தொகை, மறைமுகம் உவமைத்தொகை, வேரியி சொல்லிச அளபடை, கடிகமழ் உரிச்சொற்றொடர், மலர்கண்ணி மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை, கருமுகில் பண்புத்தொகை, வருமழை வினைத்தொகை. பகுபத உறுப்பிலக்கணம். பருகிய பருகு plus in plus E plus ஆ, பருகு பகுதி இன் இறந்தகால இடைநிலை இன் கெட்ட வி இறந்தகால இடைநிலை இன் கெட்ட விகாரம்.
இ உடம்பு படுமை ஆ பெயரெச்ச விகுதி. பூக்கும் பூ ப்ளஸ் இக்கு ப்ளஸ் இக்கு ப்ளஸ் ஊம் பூ பகுதி இக்கு சந்தி இக்கு எதிர்கால இடைநிலை ஊம் வினைமுற்று விகுதி. இராவண காவியம் காலத்தின் விளைவு ஆராய்ச்சியின் அறிகுறி. புரட்சி பொறி உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல். பேரறிஞர் அண்ணா. கோர்வை கோவை. கோ என்பது வேர்ச்சொல். கோப்பு கோவை கோத்தல் கோத்தான் கோத்தாள் என்பதே சரி. எடுத்துக்காட்டு ஆசார கோவை ஊசியில் நூலை கோத்தான். இன்னைக்கு இயல் ஆறு ஒன்பதாம் வகுப்பில் பகுதி இரண்டில் ராவண காவியம் பற்றி பார்த்தோம். இது ஐ நிலங்களை பற்றி சொல்கிறது. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.